வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை வந்து தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இதை கேட்டதுல இருந்து, இந்த தேதி அறிவிச்சதுல இருந்து நம்மளுடைய முதல்வரான MK Stalin அவர்கள் அலற ஆரம்பிச்சுட்டாரு. தோல்விக்கான காரணத்தை இப்பயே தேட ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த SIR இதுக்கு ஏன் வந்து திமுக கதறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. தமிழ்நாடு உள்ளிட்ட கிட்டத்தட்ட 12 மாநிலங்கள், கேரளா மற்றும் புதுச்சேரி, அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இதர மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 12 மாநிலங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து இந்த SIR specialintensiverevision அதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திலயுமே வந்து இந்த வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, அது திருத்த பணியை வந்து அறிவிச்சு அக்டோபர் 28 ஆரம்பிச்சு பிப்ரவரி 7க்குள்ளார இதை முடிச்சாகணும் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. இதுல என்ன மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னா, அலுவலர்களுக்கு, அதாவது ஆபீசர்ஸ்க்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கப்படுது. இதோட சேர்த்து வீடு வீடா போயிட்டு அந்த ஓட்டை வந்து கரெக்டா இருக்கா அப்படிங்கிற சரிபார்த்தல் நடக்கும். அதோட சேர்த்து வந்து வாக்காளர்கள் சரியா இருக்காங்களா, அடிஷன் டெலிஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடத்தப்படும். இப்படி பல ஸ்டெப்ஸ் வந்து இதுல இருக்கும். அதுக்கப்புறமா தான் ஃபைனலா உங்களுக்கான அந்த வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது பிப்ரவரி 7 வந்து கொடுக்கப்படும். இதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அறிவிச்சிருக்கு. இதுக்கு வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து MK Stalin அவர்கள் வைக்கிறாங்க. இது மழை காலமா இருக்கு, அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏன் வந்து இந்த பணியை செய்யறாங்க, ஏற்கனவே மக்கள் வந்து மழை வெள்ளத்துல கஷ்டப்படுறாங்க, எலெக்ஷன் வேற கிட்ட வந்துருச்சு, இந்த நேரத்துல நெக் டு நெக் வந்து பிரஷர் கொடுக்குற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரியான வேலைகள் செய்து இது சுத்தமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமா அமைச்சுக்கிறதுக்காக பண்றாங்க. ஏற்கனவே பீகார், கர்நாடகா போன்ற மாநிலங்களை சிறுபான்மையினர் மற்றும் SC ST மக்களுடைய வாக்குகளை வந்து நீக்கி சில வேலைகளை பார்த்து இருந்துச்சு பாஜக. பாஜக குறுக்கு வழியில தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கான வழிகளை தேடுது அப்படின்ற விஷயத்த அவரு பேசியிருந்தாரு. இதுக்கு அப்படியே எதிர்வினை ஆற்றும் வகையில வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இது வந்து ரெட்டை வேடத்தை தான் காட்டுது. இப்ப இது அறிவிச்சதுமே எதுக்கு வந்து திமுக அரசாங்கம் இப்படி குய்யோ முய்யோன்னு சத்தம் போடுறாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து நயினார் அவர்கள் எழுதியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த இந்த RK நகர் இடைத்தேர்தல் இருக்கு இல்லையா, 2017 நடந்துச்சு. அந்த சமயத்துல வந்து நிறைய பேர் வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கப்பட்டாங்க, போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டாங்க. இதுக்கு கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கே போயிருந்தாங்க திமுக. இப்ப ஏன் இந்த ரெட்டை நிலைப்பாட்டை போடுறாங்க, ஏன் இந்த வேஷத்தை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்காரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். இந்த SIR அப்படிங்கிறது என்ன, ஏன் இதை வந்து இப்ப திமுக எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இருக்கு இல்லையா, வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு சிறப்பு முகாம் மாதிரியான ஒரு விஷயம். இது வந்து இப்ப கிடையாது, நேரு காலத்துல இருந்தே இருக்குது. இது வந்து ஒரு ரெகுலர் ஒரு ஃபார்மாலிட்டி தான், எப்போதும் நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான், வருஷ வருஷமும் செய்யறாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் புதுசா ஏதோ பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்த மாதிரி வந்து திமுக பிஹேவ் பண்றாங்க. பட் ஆனா இது எப்போதுமே ரெகுலரா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நேரு காலத்துல இருந்தே இது நடக்குது. கிட்டத்தட்ட யூபிஏ கவர்மெண்ட்ல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10 தடவை இது நடத்திருக்காங்க. நேரு காலத்துல இருந்து மன்மோகன் சிங், நரசிம்மராவ், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இப்படின்னு சொல்லிட்டு எல்லோரோட பீரியட்லயும் வந்து இது நடத்தப்பட்டிருக்கு. சோ இந்த விஷயத்துக்கு இப்ப ஏன் திமுக இவ்வளவு ரியாக்ட் பண்றாங்க? ஏதோ புதுசா பாஜக ஏதோ புது விஷயத்தை கொண்டு வந்து திணிச்ச மாதிரி ஏன் இப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே 2002-3 அந்த பீரியட்ல வந்து அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா வந்து அப்ப சிஎம்ஆ இருந்தாங்க. அப்ப வந்து வாஜ்பாய் லேட் கவர்மெண்ட், என்டிஏ கவர்மெண்ட்ல வாஜ்பாய் பீரியட்லயுமே இதை பண்ணியிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்கல. அதே மாதிரி மன்மோகன் சிங் அவர்கள் பீரியட்ல அவர் 2004க்கு அப்புறமா வந்தார் இல்லையா, அவரோட பீரியட்லயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த ரிவிஷன் வந்து செக் பண்ணப்பட்டது, ஸ்பெஷல் SIR வந்து செக் பண்ணப்பட்டுச்சு. அப்ப திமுக வந்து கூட்டணியிலயும் இருந்தாங்க. ஆனா அப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க எந்த விதமான எதிர்ப்பும் வந்து தெரிவிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 10 முறை வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அரசாங்கம் வந்து ஆட்சியில இருக்கும் பொழுது இந்த மாதிரியான தேர்தல் வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, அது சரிபார்க்கும் பணி அப்படிங்கிறது ஏற்கனவே நடந்திருக்கு. இப்ப என்னமோ புதுசா நடக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா காங்கிரஸும் சரி திமுகவும் சரி குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இருக்காங்க. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் மறைச்சிட்டு இவங்க வந்து செயல்படுறாங்களா, ஏதோ ஒரு புதிய விஷயத்த திணிக்கிற மாதிரி இவங்க செயல்படுறாங்க. இதை நீங்க அப்படியே டீலிமிட்டேஷனோட கம்பேர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து தேர்தல் வரப்போது இங்க போலி வாக்காளர்கள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து எலெக்ஷன் கமிஷன் இது செய்யறது வந்து நியாயமான ஒரு விஷயம் தானே. அதை ஏன் இவங்க வந்து இப்ப இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்து பேசுறாங்க? ஏற்கனவே பீகார்ல இதை ஒரு பெரிய டாக்கிங் பாயிண்டா மாத்தினாரு ராகுல் காந்தி அவர்கள். அதற்கு விளக்கம் கேட்ட பொழுது பாத்தீங்கன்னா எந்த விதமான பதிலும் கிடையாது, கப்பு சிப்புன்னு இருக்காரு. அதேதான் கர்நாடகாவுக்கும் சொன்னாங்க. குறிப்பா இஸ்லாமியர் வாக்குகளை ரிமூவ் பண்ணிட்டாங்க, SC ST மக்களோட வாக்குகளை ரிமூவ் பண்ணிட்டாங்க, காங்கிரஸ்க்கு இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் தேடி தேடி பாஜக இது மாதிரி பண்ணுது, அதோட எலெக்ஷன் கமிஷனை தங்க கை கீழே வச்சுட்டு இப்படி பண்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சோ இதுதான் உண்மையா அப்படிங்கிற போல இருக்கு. குறிப்பா இப்ப ஏன் திமுக அரசாங்கம் இதற்கான அந்த ரியாக்ஷனை கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்விதான் இப்ப நிறைய பேர் எழுப்புறாங்க. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த வேலையை வந்து யார் செய்ய போறாங்க அப்படின்னா தேர்தல் அதிகாரிகளோடு சேர்ந்து அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் செய்வாங்க, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் வந்து இவங்களோட அதிகாரிகள் தான் வந்து அதை செய்ய போறாங்க. ஆனா வந்து திமுக என்னமோ அவங்களோட வாக்கு வங்கியை மட்டும் குறி வச்சு அவங்களெல்லாம் நீக்க போற மாதிரியும், தங்களோட அதிகாரம் தான் இப்ப இருக்கு, அப்ப அதையே கேள்விக்குள்ளாக்குற மாதிரியும், குறிப்பா வந்து இந்த மாநிலத்தை ஆட்சி செய்யறவங்க திமுக தான், அப்படி தமிழ்நாட்டுல வேலை செய்யக்கூடிய அதிகாரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுக கீழே தான் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட நிர்வாகத்திலேயே அவங்களுக்கான கேள்விகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். எதுக்காக இந்த மாதிரியான பதட்டம்? ஏற்கனவே பாத்தீங்கன்னா இங்க ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரி இந்த மாதிரியான பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, திருப்பூர், இங்கெல்லாம் வந்து நிறைய வந்து பங்களாதேஷ்ல இருந்து வந்து ஊடுருவல்கள் நிறைய இருக்கு. நிறைய பேர் போலி ஆதார் அட்டைகள், போலி வாக்காளர் அட்டைகள் அப்படின்னு உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல பேர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. நீங்க குறிப்பா இந்த கொங்கு பெல்ட் இருக்கு இல்லையா, இங்க நிறைய வந்து கைதுகள் நடக்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். திருப்பூர் போன்ற மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊடுருவல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாம் வந்து சரி செய்யணும், இந்த மாதிரியான போலியான வாக்காளர்கள் எல்லாம் நீக்கணும், இந்த மாதிரியான ஊடுருவல்களை வந்து கண்டறியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சோ அதோடைய தொடர்ச்சியாக தான் நம்ம இந்த SIR பார்க்கணும். இதை பத்தி ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச திமுக இப்ப எதுக்கு வந்து அலறாங்க அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். குறிப்பா இந்த திமுக தங்களோட தோல்வி பயத்தை தான் இதுல காட்டுறாங்க. என்னமோ வந்து இருக்கிற வாக்காளர் எல்லாம் நீக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ஓவர் ரியாக்ஷனை தான் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து எப்போதுமே இந்த டேக் டைவர்ஷன் டெக்னிக்ல வந்து திமுக ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுக்கும். ஏன் சொல்றோம்னா, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரமா இருக்கட்டும், இந்த ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா மொழி பிரச்சனையை உள்ள கொண்டு வந்துருவாங்க, இல்லாட்டா வந்து நிதி கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க. இப்ப நடக்கக்கூடிய இந்த மழை வெள்ள விவகாரமா இருக்கட்டும், இல்ல நெல் கொள்முதல் விவகாரமா இருக்கட்டும், இந்த 4000 கோடி பேக்கேஜ் மேட்டருக்குள்ள ஒவ்வொரு வருஷமும் வாய் கூசாம போய் சொல்லி கொண்டு இருக்கு இந்த திமுக அரசு. சோ இதெல்லாம் மடைமாற்றம் செய்யணும் இல்லையா, அதுக்காக இவங்களுக்கு கிடைச்சிருக்க புது டூல் தான் பாத்தீங்கன்னா இந்த SIR. ஏற்கனவே இந்த டீலிமிட்டேஷன் ஒரு விஷயம் இப்ப நடக்கவே போறது இல்ல. அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாநிலத்துல இருந்தும் கூப்பிட்டு வாங்க நம்ம எல்லாம் வந்து மத்திய அரசுக்கு எதிராக வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிராமாவை போட்டாங்க. இப்ப அதோட தொடர்ச்சியா தான் இதை பார்க்கணும். இவங்களோட மாநிலத்துல இருக்கக்கூடிய நம்மளோட இந்த தமிழக மாநிலத்துல ஆளக்கூடிய இந்த திமுக அரசு என்னென்ன மாதிரியான தகுடு தட்டங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அது ஒன்னொன்னா வெளியே வந்துட்டு இருக்கு. மக்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க மேலான அதிருப்திகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கு. குறிப்பா இந்த மழை காலத்துல விவசாயிகளை தொட்டு பொதுமக்களை தொட்டு நீங்க சென்னையில இருந்து கிராமப்புறங்கள் வரைக்கும் அவ்வளவு ஒரு அதிருப்தி வந்து இந்த திமுக மேல இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலயும் இவங்க செய்யாத அக்கப்போரே கிடையாது. குறிப்பா அரசு டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த ஜாக்டோஜியோ அமைப்புகள் எல்லாமே வந்து கண்ணை மூடிக்கிட்டு திமுகவுக்கு ஓட்டு போடும், இந்த அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட வாக்குகள்லாம் திமுகவுக்கு தான் போகணும். அப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்துறாங்க. திமுகவுடைய இந்த ஆட்சியோடைய அவல நிலை இருக்கு இல்லையா, சுத்தமாவே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்லே கிடையாது. எந்த பக்கம் திரும்பினாலும் லஞ்ச லாவண்யம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிர்வாக சீர்கேடுகள், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டை தொட்டு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக்கேஜிங், சென்னை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க இவங்களுக்கு எதிராக வந்து ஒரு மனநிலைமையானது இருக்கு. சோ இதெல்லாம் டைவர்ட் பண்ண எப்போதும் இவங்க காட்டுற ஒரு பூச்சாண்டி பாஜக உள்ள வந்துரும் பாருங்க, பாசிச பாஜக இதை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவை போடுவாங்க. அப்படிதான் இந்த SIR இவங்க அப்போஸ் பண்றதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இவங்களே வந்து 2017ல RK நகர் எலெக்ஷன்ல போய் கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. இப்ப ஏன் நீங்க வந்து இதை ஏதோ புதுசா நடத்துற மாதிரியும் 10 முறை உங்களுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் நடத்தும் போது நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப வந்து பாஜக அரசாங்கம் செய்யும் பொழுது இது ஏதோ புதுசா கொண்டு வந்து உங்க மேல திணிக்கிற மாதிரியான ஒரு டிராமாவை MK Stalin அவர்கள் போடுறாரு. இதை வந்து தவிடுபொடி ஆக்குவாங்க மக்கள். 2026ல இவங்களுக்கான சரியான பதிலை கொடுப்பாங்க அப்படிங்கிறதா மற்ற கட்சிகள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.